பட்டனர். தன்னுடைய நாயகனையே நினைந்து நினைந்து உடல் கருக சுகத்தை நாடாது சிறையிருக்கும் செல்வியை வர்ணித்த போது அவர்கள் நெஞ்சம் நெகிழ்ந்து கண்ணீர் விட்டனர். அவருடைய தேகத்திலே நிறைந்திருந்த புண்களை தடவி பார்த்து அவரை பாராட்டினர். அன்று தங்கி இளைப்பாறி மறுநாள் கிஷ்கிந்தை புறப்படுவதாக தீர்மானித்தனர். வானர வீரர்கள் திரும்ப திரும்ப மாருதியிடம் இலங்கை சம்பவங்களை கேட்டுக்கொண்டிருந்தனர். எவ்வளவு கேட்டாலும் அவர்களுக்கு அலுக்கவில்லை. அவர்கள் கேட்க கேட்க மாருதிக்கும் பெருமையாக இருந்தது. அவரல்லவோ இலங்கை சென்று ஜானகியை கண்டு வந்திருக்கிறார். மாலையில் சற்று நேரம் தனிமையாக இருந்தால் மனதிற்கு உற்சாகம் இருக்குமென்று அவர்களை விட்டு வெளியேறி மந்தர பர்வதத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் மாருதி. அப்போது அவருக்கு சிறுநீர் கழிக்கும்படியான அவசரம் ஏற்பட்டது. அன்னையிடமிருந்து தாம் பெற்று வந்த சூடாமணியை இடுப்பிலே முடிந்திருந்தார். அதை சற்று நேரம் எங்காவது புனிதமான இடத்தில் வைத்துவிட்டு பின்னர் சுத்தி செய்து கொண்டு எடுத்துக்கொள்ள விரும்பினார். எங்கு வைப்பது? சுற்றும் முற்றும் பார்க்கையில் அங்கு ஒரு முனிவர் அமர்ந்திருப்பது தெரிய வந்தது. அவரிடம் கொடுத்துவிட்டு போய் காரியங்களை முடித்துக்கொண்டு திரும்பி வந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தார்.